பிருகத்வாச்ச பிரம்மணத்வாச்ச என்கின்ற அர்த்தத்தை சொல்ல வந்த சப்தம்தான் பிரம்மம். அந்த பிரம்மம் ஒன்றே, பிரம்மம் ஒக்கட்டே என்கின்ற அன்னமயருடைய வார்த்தைகளை கொண்டே அமைந்தது இந்த ஆச்சரியமான நிகழ்ச்சி. இதுல இசையும், அதாவது நாதயோகத்துக்கும் திருவேங்கடத்துக்கும், அதாவது திருவேங்கடமுடையானுக்கும் என்ன சம்பந்தம் என்கின்ற அழகை ஓரளவுக்கு அல்பஸ்ச காலோ பகவஸ்ச விக்னாஹ, காலம் ரொம்ப குறைச்சல், இதை நாம் நம் சங்கரா டிவியின் மாத்தியமேன அனுபவிப்போம். இசைன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் இயற்கையில எத்தனையோ இலைகள், சின்ன சின்ன மிருகங்கள், புழுவை கூட ஈர்க்கும், அதை மயங்க வைக்கும் என்பது நம் சான்றோருடைய கூற்று. வேதத்திலேயே சாமவேதம் என்பது கானரூபேண இருப்பது என்று பெரியோர் சொல்லுவார்கள். அப்பேற்பட்ட வேதத்தில் நாதமுண்டு, ஸ்லோகங்களில் நாதமுண்டு. அப்படின்னா பாட்டுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அதை நம் பாரத தேசத்தில் சிறு வயது முதல் அத்தனை பெரியோர்கள், அப்பா அம்மாவா இருக்கட்டும், தாத்தா பாட்டியா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அதை கத்துக்கணும், கத்து கொடுக்கணுங்கிற எண்ணத்துல இருக்கா. அப்பேற்பட்ட இசையை பல விதங்களில் அனுபவிக்கலாம். அந்த இசையை கீர்த்தனைகள் மூலமாக அனுபவிக்கலாம். இருக்கின்ற ஸ்லோகங்கள் பாசுரங்களை இசை ரூபேண பாடலாம். அப்படி இருக்கக்கூடிய பல விஷயங்களில் இந்த இசைக்காக வாழ்ந்த பெரியோர்கள் அநேகம் அநேகம். அதுல திருவேங்கடமுடையான், அதாவது திருவேங்கடம் என்கின்ற இந்த திவ்யதேசத்துக்கும் இசைக்கும் உள்ள தொடர்பை காட்டியுள்ள பெரியோர்களில் அன்னமையர், புரந்தரதாசர், தியாக பிரம்மம், முத்துசுவாமி தீட்சிதர், பாபநாசம் சிவன், அம்புஜம் கிருஷ்ணா, இப்படி சில வாகேயக்காரர்களுடைய அந்த கீர்த்தனைகளை எடுத்து நாம் ரசிக்க வேண்டும். இதுல அன்னமையர் ரொம்ப உபோத்காதத்தில் இருந்தவர், ரொம்ப பிராச்சீனத்தில் இருந்தவர். அந்த அன்னமையருடைய வரலாற்றை பார்ப்போமே ஆயின், வாரணாசி காஷி கஷேத்திரம் இருக்கு இல்லையா, காஷி முதலான நல்லகரியெல்லாம் கார்மேனி அருளாளர் கச்சி கொவ்வா அப்படின்னு சுவாமி வேதாந்த தேசிகன் பணிக்கின்றார். என்ன நம்ம காசிக்கு பெருமை சொன்னாலும் காஞ்சிக்கு ஈடாகுமான்னு கேட்கிறார். தெற்கு பாரதத்தில் இருந்தால், when you are geography centric, நம்ம தேசத்துல காஞ்சி ரொம்ப வசதியா இருக்கு, காஷி என் காஞ்சிக்கு ஈடாகுமா அப்படின்னு கேட்கிறார். காசிக்குன்னு ஒரு பெரிய பெருமை உண்டு.
அப்பேற்பட்ட பெருமை மிகுந்த காஷி மாநகரில் வாழ்ந்தவர்கள் அநேகம். ஆனா அப்போது கொஞ்சம் இன்வேஷன்ஸ் எல்லாம் இருந்தது. Political scenario was not very very conducive. அப்படி இருக்கும் பட்சத்தில் பல ஜாதியினர் எல்லோரும் திரண்டு தெற்கு பாரதத்துக்கு சென்று விடலாம் என்று நினைத்தார்கள். அப்படி வந்தவர்கள் ஆந்திர தேசத்தில் வந்து சங்கமித்தார்கள். இப்ப நம்ம ஆந்திரம்னு சொன்னா now we have two states, Telangana, ஆந்திரம் அப்படின்னு ரெண்டா பிரிச்சிருக்கோம். ஆனா பொதுவா நம்ம கணக்குல தெலுங்கு பாஷை பேசக்கூடிய பிரதேசம்னு எடுத்துப்போம். அந்த இடத்துல வந்தார்கள். நந்தவரம் என்கின்ற ஊருக்கு வந்தார்கள். நந்தவரம் என்கின்ற ஊருக்கு வந்த பிறகு நந்தவரீகர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அங்க இருக்கக்கூடிய ராஜா இவர்களை எல்லாம் ஆதரித்து, சரி சுவாமி நீங்கள்லாம் இங்கேயே தங்கிடுங்கோ, வசதிகள்லாம் பண்ணி கொடுக்குறேன். இப்போ நம்ம தமிழகத்தை சொல்றோம் இல்லையா, வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம்னு. அந்த மாதிரி ஒவ்வொரு தேசத்துக்கும் அந்த பெருமை உண்டு. எல்லோரும் வர வேண்டும், எல்லோரும் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என்று நினைத்தார் ராஜா. எல்லோரும் இருந்தார்கள். அப்பேற்பட்டவர்கள் அங்கிருந்து பகவானை தொழுதார்கள் போலும். திருப்பதி கஷேத்திரத்துக்கிட்ட வந்தாச்சு. அப்போது பெருமாளை பார்த்து ஸ்ரீமன் நாராயணா என்று தொழுதார்கள். இது ஒரு ஆச்சரியமான அன்னமையருடைய கீர்த்தனை. அதுல ஒரு அழகான ஒரு சாகித்ய பாகம் வருகின்றது. கமல சதி முக கமல கமலஹித கமல பிரிய கமலேக்ஷண. பெருமாளுடைய நேத்திரங்கள் தாமரையின் இதழை ஒத்து இருக்குமாம். சாந்தோக்கிய உபனிஷத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தஸ்யேதா கப்யாசம் புண்டரீகம் ஏவ மக்ஷினி. அதே பெருமாளுடைய நேத்திரங்களை சூர்பனகை வர்ணிக்கின்றாள். மூக்கு காது அருந்து போனாள். அவள் நேரே காட்டுல போய் கரதூஷணாதிகள் கிட்ட போய் சொல்றா, பாரு என் மூக்கு காதெல்லாம் அறுத்துட்டா அப்படின்னு. அப்ப என்ன சொல்லணும்? வெய்ய வேண்டும். ஆனா வெய்யல. அவ என்ன சொல்றா பாருங்க, தருணௌ ரூபசம்பன்னௌ சுகுமாரௌ மகாபலௌ புண்டரீக விஷாலாட்சௌ. எப்பேற்பட்ட தாமரையின் அழகை ஒத்த நேத்திரங்களை படைத்த எம்பெருமான் இப்படி செய்தான் அப்படின்னா, வையும் போது கூட பெருமாளை வையும் போது புண்டரீகாட்சனே என்பது என்று வெய்வது ஒரு வழக்கம். ஏன் இன்னொரு உதாரணம் எடுத்துப்போமே. பெருமாள் தூதுவனாக வந்தார், பாண்டவர்களுக்கு தூதுவனாக வந்தார். வந்த தூதுவனை யார் யார் வீட்டில் அவன் தங்குவான் என்கின்ற ஒரு பிரச்சனை எழுந்தது. அந்த கேள்விக்கு பதில் சொல்லும் விதத்தில் துரியோதனன் சொன்னான், கண்ணா என் வீட்டுல வந்து தங்கிடும். உங்களுக்கெல்லாம் தெரியும், சங்கரா தொலைக்காட்சியை பார்க்கக்கூடிய அத்துணை பேருக்கும் விஷயம் தெரியாதவா இல்ல, எல்லா விஷயம் தெரிஞ்சவாதான். ஆனா தெரிஞ்ச விஷயத்தையே 2-3 தடவை சொன்னா நம்ம மனசுல நிக்கும் பாருங்க, அவ்வளவுதான். இப்போ கண்ணனுடைய பிள்ளை துரியோதனன் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தார். அதனால சம்பந்தி முறை. அதனால துரியோதனன் சொன்னார், பலவிதத்தில் உனக்கும் எனக்கும் சம்பந்தம் உள்ளது கிருஷ்ணா, என் வீட்டில் வந்து நீ தங்கி விடலாமே அப்படின்னு சொன்ன போது அப்போ perumal சொன்னாரா, இல்ல இல்ல உன் வீட்டுக்கு நான் வரமாட்டேன், பீஷ்மர் வீட்டுக்கு அவர் வீட்டுக்கும் போக மாட்டேன், ஏப்பா துரோணாச்சாரியருடைய வீடு அவர் வீட்டுக்கும் போக மாட்டேன், ஏன்னா யார் வீட்டுக்கு நீ போவே? விதுரனுடைய ஏழை ஏழை விதுரனின் குடிசலுக்கு செல்லுவேன், அவன் கட்டின குடிசைக்கு நான் போவேன்னார். அப்போது வந்ததாம் கோபம் துரியோதனனுக்கு. பீஷ்ம துரோணாவிரதிக்கிரமிய மாம்சைவ மதுசூதன கிமர்த்தம் புண்டரீகாட்ச தாமரை கண்ணா, இங்கனே நீ என் வீடையும் விடுத்தாய், பீஷ்ம துரோணாதிகளின் வீட்டையும் விடுத்தாய், அங்கே நீ ஒரு ஏழை விதுரனின் வீட்டுக்கு செல்லலாமோ அப்படின்னு கேட்டார். அப்படின்னா வையும் போது துவாபர யுகத்தில் துரியோதனனும் தாமரை கண்ணா என்று விழிக்கின்றார். திரேதாயுகத்தில் மூக்கு காது அருந்து போன அந்த சூர்பனகையும் தாமரையை ஒத்த நேத்திரங்கள் படைத்த எம்பெருமான் எனக்கு செய்தார்னு சொல்றார். வேதம் கப்பியாசம் புண்டரீகம்ங்கிறது அதையேத்தான் அன்னமையர் கமலேக்ஷணா என்று தெரிவிக்கின்றார். அப்படின்னா மகாலட்சுமி சம்பந்தம் படைத்தவனே, மகாலட்சுமி வீற்றிருக்கக்கூடிய தாமரையை ஒத்த கரங்களை படைத்தவனே, தாமரையை ஒத்த நேத்திரங்களை படைத்தவனேன்னு சொல்றார். அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த பாடல் ஸ்ரீமன் நாராயண. இந்த நாராயண பதத்துக்கே பல பல அர்த்தங்கள் பெரியோர்கள் சொல்லுவார்கள். நாராணாம், நாராணாம்னு சொன்னா இந்த உலகத்துல எதெல்லாம் சேத்தனம் அச்சேதனமோ சேதன அச்சேதனங்களுக்கு சுவாமியாக இருக்கக்கூடியவன், அயனமாக இருக்கக்கூடியவன், ஆதாரமாய் இருக்கக்கூடியவன். ஆங்கில பாஷையில் சப்ஸ்ட்ராட்டம் என்று பெயர். எவன் ஒருவன் சப்ஸ்ட்ராட்டம் ஆதாரமாக இருக்கின்றானோ சேத்தன அச்சேதனங்களுக்கு அவனுக்கு நாராயணன் என்று பெயர். ஆனா இன்னொரு அழகான வினோதமான அர்த்தம் உண்டு. நீரில் மிதப்பவன், நீரில் இருப்பவன். இன்னைக்கு நீங்க நேபாள்ல காட்மாண்டு என்கின்ற அந்த தலைநகரிக்கு சென்றீர்கள் என்றால் ஜலநாராயணன், நீர் நாராயணன் என்கின்ற எம்பெருமானை பார்க்கலாம். நம்ம ஆத்துல உளுந்த நன்னா அரைச்சுட்டு, நன்னா அதை வழுமூன்னு அரைக்கணும். அரைச்சுட்டு வடை தட்டி பொரிச்சு அப்புறம் அதை வந்து கொஞ்சம் பட்டர் மில்க், அதாவது நம்ம வந்து மோர் ஜலத்துல விட்டு அப்புறம் தயிர் சேர்க்கிறது வழக்கம். இங்க தாத்தா வேடிக்கையா சொல்லுவார், அது வந்து அந்த மோர் ஜலத்துல மிதந்துட்டு இருக்கும்போது இது நாராயணன் அப்படிம்பார். ஏன்னா எது ஜலத்துல மிதந்தாலும் நாராயணன். அப்போதைக்கு வடை நாராயணன். வடையை அதிகமாக சாப்பிட்டாலும் நாராயணனை சென்று அனுபவித்து விடலாம் அப்படின்னு வச்சுக்கலாமே. அப்படின்னா அந்த ஸ்ரீமன் நாராயண எல்லோருக்கும் ஆதாரமாய் இருப்பவன், தாமரை ஒத்த நேத்திரங்களை படைத்த எம்பெருமானை அன்னமையர் ஸ்ரீமன் நாராயண என்கின்ற ஆச்சரியமான கீர்த்தனையில் அனுபவிக்கின்றார். அன்னமையரை சொல்லும் போது ஒரு மகாராஜ்ஞியை பத்தி சொல்லாம இருக்க முடியாது. நம் பாரத தேசம், நம் தமிழகம் படைத்த ஒரு பெரிய பயன் MS Subalakshmi என்கின்ற அந்த அம்மையார்.
அந்த அம்மா அன்னமையருடைய எத்தனையோ கீர்த்தனைகளுக்கு வெங்கட்ராமன் ஒரு பெரிய மகாவித்வான் இருந்தார். அவரை பற்றாசாக கொண்டு எத்தனையோ கீர்த்தனைகளுக்கு மெட்டமைத்து ராகம் போட்டு தாளம் போட்டு இன்றளவும் உலகெங்கிலும் அன்னமையருடைய கீர்த்தனை பரவி இருக்குன்னா அதுக்கு காரணம் அந்த MS அம்மா. அன்னமையருடைய வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்களை நாம் அனுபவிக்க வேண்டும். நந்தவரம் என்கின்ற ஒரு சிறு அக்ரஹாரத்தில் வசித்தவர்கள் நந்தவரீகர்கள் என்று கொண்டாடப்பட்டவர்கள். அதுல பிற்காலத்துல வந்த ஒரு பெரிய மகான் நாராயணையா என்று பெயர். அந்த நாராயணையா கிராமத்தில் வசித்து வரும்போது பாட்டசாலைக்கு சென்றார். அவர் ஸ்கூலுக்கு போயிருக்கார். ஓஹோ அப்படின்னு விட்டு படிக்கல. அதனால அங்க கிராமத்துல இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் கொஞ்சம் அவரை ஏளனம் பண்ணியிருக்கா, மட்டமா பார்த்திருக்கா. இல்ல பாருங்கோ, குழந்தைகள் படிக்க வேண்டியது அவர்களுடைய கர்த்தவியம். பெற்றோர்கள் தாத்தா பாட்டி எல்லாரும் ஒரு உறுதுணையாக இருந்து நல்லா படிக்க வைக்கணும் குழந்தைய. குழந்தையும் முயற்சி எடுக்க வேண்டும். ஆனா அதன் அடிப்படையாக கொண்டு இப்போ ஒரு குழந்தை ஒரு வீட்டுல ரெண்டு குழந்தை இருக்கு. முதல் குழந்தை நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் வாங்கிடுறது. அடுத்த குழந்தை அவ்வளவு ஓஹோன்ட்டு படிக்கல. முயற்சி எடு, முயற்சி பண்ணு, படி அப்படின்னு சொல்ல வேண்டியது கர்த்தவியம். குழந்தையும் அதை செய்ய வேண்டும். ஆனா அதெல்லாம் பண்ணிட்டும் அந்த குழந்தைக்கு மதிப்பெண் வரலன்னு வச்சுங்கோ. அதனால ஒரு மட்டம் தட்டி பாக்குறதோ ஏளனம் பண்ணி பாக்குறதோ கூடாது. ஏன்னா நம்ம சரித்திரங்கள்லாம் பார்த்துட்டு வரும்போது சமுதாயத்துக்கு நாம் என்ன அதிலிருந்து கருத்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பார்க்க வேண்டும். சரி, இப்ப விஷயத்துக்கு வரேன். இந்த நாராயணையா ஓஹோன்னுட்டு படிக்கல, கிராமத்துல அவரை கொஞ்சம் ஏளனம் பண்ணி பார்த்தா நாராயணையா சின்ன குழந்தைதான், அவருக்கு துக்கம் தாழவில்லை. நேரே சென்றார். ஒரு பாம்பு புற்றுக்குள்ளே தன் கையை விட்டார். ஏன் பாம்பு தீண்டி விட்டு தான் மரித்து விடலாம், கிட்டத்தட்ட சூசைடல் அட்டெம்ப்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போது அந்த ஊரின் கிராம தேவதை சிந்தளம்மா என்று பெயர். அந்த அம்பாள் ரட்சித்து கொடுத்தாளாம். சொன்னாளாம், உனக்கு நல்ல ஞானம் இருக்கும் அப்பா, நான் உனக்கு ஆசி கூறுகிறேன், உனக்கு ஆசீர்வாதம் பண்றேன். நீ இருந்தால்தான் உன் குலத்தில் பகவானுடைய ஒரு முக்கியமான அவதாரம் வரப்போறது. அந்த அவதாரத்தை காக்க வேண்டிய பொறுப்பு உன் பரம்பரை கொண்டு, அதனால நீ மரித்து விடக்கூடாது நாராயணையா என்று சொல்ல, அதே பரம்பரையில் வந்த இன்னொரு நாராயண சூரி என்பார். அவர் லக்கமாம்பா என்கின்றவளை விவாகம் செய்து கொண்டார். விவாகம் செய்ததின் பலனாக அவருக்கு ஒரு குழந்தை பிறக்க வேண்டும். நல்ல குழந்தையா பிறக்கணுமே. பிறக்கக்கூடியது யாருக்கு வேணாலும் குழந்தை பிறந்துடலாம். நல்ல குழந்தையாக இருக்க வேண்டும். குடும்பத்துக்கு நல்ல பெருமை சேர்க்கக்கூடிய குழந்தையாக இருக்க வேண்டும். நாட்டுக்கு, சமுதாயத்துக்கும் நாட்டுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய குழந்தையாக இருக்க வேண்டும். பிற்காலத்தில் இந்த குழந்தையின் பெருமையை, இந்த குழந்தைக்கு இருந்த பக்தியை பல பெரியோர்கள் பாடி அனுபவிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இந்த தம்பதியினர் திருப்பதிக்கு சென்றார்கள்.
அங்க திருப்பதியில இவர்கள் வந்து பூஜை இருந்து மண்டலம் இருந்து பெருமாளை தாங்கள் சேவித்துக் கொண்டு கைங்கரியம் செய்து கொண்டு வரும்போது perumal வைகுண்டத்தில் கட்டளை இட்டார் போலும். என்ன சொன்னார்? தன்னுடைய ஆயுதங்களில் நந்தகம் என்கின்ற வாள் இருந்தது. அந்த கட்கத்தை பார்த்து சொன்னார், ரக்ஷோ சுராணாம் கடினோக்ர கண்ட சேதக்ஷர சோனித திக்தஹாரம் தம் நந்தகம் நாம ஹரே பிரதீர்த்தம் கட்கம் சதாகம் சரணம் பிரபத்யே என்று பஞ்சாயுத ஸ்தோத்திரத்தில் வரும். பெருமாளுடைய அந்த நந்தகம் என்கின்ற வாளை பார்த்து perumal சொன்னாராம், ஆயுதமே. பொதுவா ஆயுதம்னா நம்ம இந்த உலகத்தில் புரிந்திருந்தது இன்ஆனிமேட் ஆப்ஜெக்ட், உயிர் இல்லாத வஸ்துக்களுக்கு வெப்பன்ஸ் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா பெருமாளுக்கு வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய அத்துணை ஆயுதங்களும் நித்தியசூரிகள், ஆயுத புருஷர்கள் என்று பெயர். இங்க தேவ்கட் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கிறது, குப்தா டைனஸ்டியில கட்டின கோவில். அங்க நீங்க அழகான ரங்கநாதர் கீழே இருக்கக்கூடிய சிற்பங்களை பார்த்தால் 5 ஆண்கள் ஒரு பெண் இருப்பதாக நமக்கு தோற்றும். இது மேலோட்டமா பார்க்கும்போது. ஆனா இந்த சரித்திர ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஹிஸ்டாரியன்ஸ், ஆர்கியாலஜிஸ்ட் இவாளெல்லாம் வச்சுன்னு பார்த்தா அவ என்ன சொல்றா, இது அத்தனையும் ஆயுத புருஷர்கள். அதுல இருக்கக்கூடிய ஆயுத புருஷர்களில் முக்கியமான ஒரு புருஷர் அந்த அந்த உரையோடு இருக்கக்கூடியவர், வாளை ஏந்தினவர் நந்தகம் என்கின்ற வாள். அது அசுரர்களை கொன்னு சிஷ்டர்களை, நல்ல பாகவதோத்தமர்களை ரட்சித்து கொடுக்குமாம். அப்பேற்பட்ட ரக்ஷோசுராணாம் கடினோக்ர கண்ட அந்த வாள், அந்த நந்தகத்தினிடம் perumal ஆணையிட்டார், நீ பூமியில் பிறக்க வேண்டும். அந்த நந்தகத்தின் அம்சமாக அவள் கர்ப்பம் தரித்தாள் லக்கமாம்பா. அதனுடைய பயனாகத்தான் இந்த குழந்தை பிறக்க போறது. ஆனா கர்ப்பத்தில் தாங்கும் போது ஒரு அனுபவம் இருக்கும் இல்லையா? எந்த ஒரு தாயை வேணாலும் கேட்டு பாருங்க, when she is in the gestation, அதாவது அந்த குழந்தையை தாங்கும் போது முதல் 3, அடுத்த 3, அடுத்த 3ன்னு first trimester, second trimester, third ட்ரைமெஸ்டர்னு பிரிக்கிறோம். அந்த தாய்க்கு இருக்கக்கூடிய அனுபவம் ரொம்ப அழகு. கண்ணனைத்தான் கர்ப்பம் தாங்கினாள் தேவகி. அப்ப சொல்றார் தேசிகன், சேஷேஷயானாம் கருடேன யாந்திம் பத்மே நிஷண்ணாம் அதிரத்ன பீட்டம். அதாவது அவன் நடந்து கொண்டிருக்கும் போது கருடன் மீது பறக்கிறாப்புல இருக்குமாம். கீழே துயிலும் போது படுக்கும் போது கொழ கொழான்னு இருக்குமா. ஏன்னா அப்போதே ஆதிசேஷன் தான் கைங்கரியம் செய்து கொண்டு வந்தார். அந்த ஒரு சதஹ்லதா பந்துரயா ஸ்வகாந்தியா சஞ்சாதி ஜாம்பூதன பிம்பகல்பா திரையந்த யுக்மேன ரசாயனேன காலேன பேஜே கலதௌத லக்ஷ்மின்னு இன்னொரு ஸ்லோகத்துல பணிக்கின்றார். அப்படின்னா அந்த தாய்க்கு இருக்கக்கூடிய அனுபவம் இருக்கும் அல்லவோ, இவளும் அனுபவித்தாள். எங்கனே அனுபவித்தாள்? என்னமோ கர்ப்பத்துல யாரோ ஊஞ்சல் ஆட்டி விடுறாப்புல இருந்துதான். ஊஞ்சல் யார் ஆட்டி விடுவா? ஏன்னா கர்ப்பத்தில் தாங்கி இருப்பது கட்கத்தை.
நந்தகத்தை. அந்த நந்தகமே நன்றாக மெலிந்து ஒரு கட்டிலை போலாக, அது ஒரு தொட்டிலை போலாக, அதுல perumal தாயாரை வச்சுண்டு அந்த நித்தியசூரியான நந்தகம் அப்படியே ஊஞ்சல் ஆட்டி விடுறார். அதை அன்னமையர் அனுபவிக்கிறார். மீன கூர்மவர மிருகபதி அவதார தானவாரே குணசௌரே தரணீதர மருஜனக டோலாயாம் சல டோலாயாம் ஹரே டோலாயாம். பெருமாளுக்கும் தாயாருக்கும் நான் தொட்டல் ஆட்டி விடுறேனேன்னர். அதே கீர்த்தனையில் அன்னமையர் மேல சொல்றார், என்னெல்லாம் அவதாரங்கள் இருக்கு. வாமன ராமா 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 வரகிருஷ்ண அவதாரா, முன்னுவி ராமனாய் தானாய் பின்னுவி ராமனாய் தாமோதரனாய் கற்கியுமானான் alwar. முன்னுவி ராமனாய் பரசுராமனாக வந்தான், அவனே ராமனாக பூர்ணாவதாரம் எடுத்தான். பின்னுவி ராமனாய் அவனே பலராமாவதாரங்கள் எடுத்தான். இப்பேற்பட்ட ராமனையும் பலராமனையும் பரசுராமரையும் கொண்டாடுகின்றேனே. மேல சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு விஷயம் எடுக்கிறார். தாருண புத்த கலிகி தசவித அவதார. சரி சுவாமி, கலிகி சொல்லிவிட்டேள், இது என்ன புத்த நடுவுல வரார்? ஏன்னா அவதாரங்கள் எத்தனையோ எடுத்திருக்கார் பகவான். தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே, இப்போதும் எடுத்துட்டு இருப்பார். ஸ்காட்லாண்ட்ல அவதாரம் எடுத்திருக்கார், ஐஸ்லாண்ட்ல எடுத்திருக்கார், சீன தேசத்துல எடுத்திருக்கார், அரேபியால எடுத்திருக்கார், இப்பவும் எடுத்துட்டு இருக்கார். சுவாமி அதெல்லாம் என்ன அவதாரம் எங்களுக்கு ஒண்ணுமே தெரியலையே, ஸ்காட்லாந்து எங்கேயோ சொல்லியிருக்காரு, அது யார் அவதாரம் எடுத்திருப்பார்? அது இதுதான் அவதாரம்னு நமக்கு சொல்லிக் கொடுக்க ஒரு வியாசரோ பராசரரோ இப்ப இல்லை. அந்த காலத்து ரிஷி முனிவர்கள் சொல்லுவா, ஓஹோ இது ஒரு அவதாரம் அது ஒரு அவதாரம், சொல்றதுக்கு ஆள் இல்லையே. perumal எடுத்துட்டே இருக்கார், சொல்றதுக்கு ரிஷிகளோ முனிவர்களோ நமக்கு கிடையாது. அதனால perumal எடுத்த எத்தனையோ அவதாரங்களில் ஒரு சிரேஷ்டமான அவதாரம் தான் புத்தாவதாரம். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் பாஷ்யம் அருளி செய்யும் போது பராசர பட்டர் சொல்றார், எத்தனையோ நாமாக்கள், ரத்னநாபஹா, சுலோச்சனஹா, அர்க்கஹா, இந்த மாதிரி நாமாக்கள்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் புத்தாவதாரத்தை சொல்றது அப்படிங்கிறார். அதனால அந்த புத்தரையும் சேர்த்த அன்னமையர் சொல்ற தாருண புத்த கலிகி தசவித அவதார, எத்தனையோ அவதாரங்கள் எடுத்தவன் நாராயணன். அந்த நாராயணனோடு எப்போதும் இருப்பவள் ஸ்ரீ மகாலட்சுமி. இந்த திவ்ய தம்பதி இருப்பது லக்கமாம்பாவின் கர்ப்பத்தில். அப்படின்னா அன்னமையருக்கு அந்த திவ்ய தம்பதிகளுடைய அந்த சமாகமம் ஒரு சேர்த்தி கர்ப்ப காலத்திலே ஏற்பட்டது. அதனால அவர் கர்ப்ப ஸ்ரீமான் என்றே நாம் கொண்டாடலாம். எப்படி பிரகலாதனையும் துருவனையும் கொண்டாடுகின்றோமோ அன்னமையரும் அப்படியே. அப்பேற்பட்ட சுவாமி வடித்த அந்த டோலாயாம் சல டோலாயாம் என்கின்ற கீர்த்தனையை நாம் அனுபவிக்க வேண்டாவோ?